மச்சான பாத்தீங்களா?
எங்க எங்க எங்க?
ஐயோ,
டேய், என்னடா பாட்டு இது? உங்க அக்கால கொஞ்சம்.
ஐயோ, நான் பாடல, அவங்க லெவடியால பாடிச்சு.
அட பாவி, ரேடியோடா.
ஐயோ லெவடியா, ஐயோ லெவடியா வரல.
ஏய் ரேடியோ. சரி, உன்னுடைய வாயில வரலடா. சரி, டேய் நீ வந்துட்டு ஏன்டா உனக்கு கால தாமதம்?
காலா ஐயா பிள்ளைய காட்டிங்க.
கால தாமதம் என்ன? என்னுடன் வர வேண்டி வந்தானே, ஏன்டா நேரமாச்சு?
ஏன்டா காலதாமதம் கேட்கறேன்?
ஆமா, இங்க போனா இங்க வந்தேனே, அதனால தான் நேரமாச்சுன்னு சொல்லணும்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்? பதில் சொல்லணும்.
ஆமா, நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் சொல்லணும்? யார் கேட்கறது? அப்ப கேளு.
இப்ப என்னதான் கேட்டுங்கிறேன்?
அதாங்க இப்போ நீ என்ன கேட்ட? என்ன
ஏன்டா காலதாமதம் என்று கேட்டேன்.
ஏன்டா காலதாமதம் கேட்ட? அதுக்கு நான் என்ன சொல்லணும்? தகுந்த பதில் சொல்லணும்.
ஆமா, நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் சொல்லணும்? யார் கேட்கறது? அப்ப கேளு. ஐயோ
டேய் வலிக்கிறது.
ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க அப்பா எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான்.
டேய் உங்க அப்பாவா என்னடா துரோகம் பண்ணிட்டாரு?
ஐயோ பெரிய துரோகம் பண்ணிட்டான்.
டேய் என்னடா வாயால தான் சொல்லணும்.
அது எப்படி நான் வாயால சொல்லுவேன்? பின்ன சூத்தா ஐயோ தப்பா எடுத்துக்காத.
பின்ன
எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா எங்க அம்மா வச்சுக்கிறான்.
டேய் டேய் டேய், அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, உன் அப்பா உங்க அம்மால வச்சிருக்க, வேற யாருன்னா வச்சிருப்பான்?
என்ன என்ன என் பக்கத்துல வேற வச்சிருக்க மாட்டான். ஐயோ
டேய் சை வலிக்குது.
என் பூண்டு தான் ஒரு ஆகா மாட்டேங்குது.
டேய் ஏய் ஏய் ஏய், பூண்டுடா, அனைத்து சொத்த பூண்டுடா.
பூண்டு அது கிண்ணி ரசத்துல போட்டுக்கோ.
ஆமா ஆமாண்டா.
ஐயா என் பங்காளி தானே? என் பங்காளியா?
யார் பங்காளியா? உன் பங்காளியா?
யாரையா காட்டியா? யாரு காட்டியா?
ஆமாண்டா, உன்னோட வர வேண்டிய தோழ எங்கடா?
ஏ பங்காளியா,
என்ன
அடிக்காத ஓவுது.
வாயில?
வர வழியிலே பார்த்து நானே ஏறி வர பத்துறேன்.
ஓ நீயே அப்படியே வரப்பத்த.
ஆமா, துராங்கனி துராங்கனி துராங்கனிக்கு மாலு கண்ணாவா மாலு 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 வாயிடு
ஏய் ஏய், நீ அங்கதானே போற?
வாய போய் போகுது.
அப்படி சொல்லண்டா பாவி பாவி.
ஐயா ஐயா பார்த்தா சரியான கூட
ஏய், யாருங்க ஒத்தா? யாருங்க ஒத்தா? யாரு உங்க ஒத்தா?
ஏங்க அது உனக்கு இன்ச்சிலே ஆத்தா நித்து இன்ச்சிலே நம்மளை பெற்றவங்க யாரு?
என்னன்னு இச்சிலு. அம்மா
அம்மா அவங்க தான் பார்த்தா.
அம்மானு உங்க அத்தானு.
Oh my God, this is பொம்மா கெவுருவாய்.
my காட்ரா. யார் கௌரியோடா? யார் கௌரியோடா? யார்?
அடிக்கிறேன் புடியாண்டா புறப்பட்டு பிறந்தையா?
வாங்கி வைடா, வாங்கி வைடா.
ஆமா, மகளிர் குழுல லோன் தராரு, வாங்கி வைக்கிறேன்.
ஏய் என்னடா என்னோட வர வேண்டி வந்தானே, என்ன நேரமாச்சு?
ஆமாங்க. யார் எனக்கு கேக்குறியா?
அப்ப என்ன யாரு
செகண்ட் சிடபிள் பேக்கரி மெட்ராசி அங்க சார் ஒண்ணு
ஐயா ஐயா,
எத்தாந்து கவுரா உக்காந்தா.
உங்கள் சீட்டை இந்த சீட்டில் வையுங்கள்.
சொல்றா?
ஹீரோவுல துணி பீரோல துணி மாட்டிட்டு பாருங்க.
பின்னாடி சொல்றேன்டா.
அதேதான் அதேதான். ஒக்கா யாரு? ஒக்கா யாருப்பா?
ஏன்டா எங்க அக்கா கூப்பிடுற?
சரோஜா சரோஜா.
அவன் ஏன் இங்க வர?
ரெண்டு காய் வாங்கணும் பாருங்க.
ஆமா அந்த என்னடா காலத்தாமத?
ஏன்டா கால் அப்படின்னு கேக்குறீங்க? ஐயா, எங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பையன் ஐயா. நான் வயசுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுதுங்க.
ஏய், வயசுக்கு வந்தா ரொம்ப நாள் ஆகுதா?
ஆமா.
அது எப்படி வயசுக்கு வந்துல தெரியாதடா.
என்ன ஆம்பளைக்கு வயசு தெரியாதா? பொம்பளைக்கு வயசுக்கு வந்தா என்ன பண்றது?
பொம்பளைங்க தான் வயசுக்கு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க, ஆம்பளை கூட வயசுக்கு வராங்க.
ஆமாங்க, ஆம்பளை எப்ப பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் செவரு எகிரி குதிக்கிறானோ அப்போ வயசுக்கு வந்துட்டான்னு அர்த்தம்.
எப்படி?
என்ன அநியாயம் பண்றாங்க? ஒரு பொம்பளைக்கு வயசுக்கு வந்தா சும்மா விடுறாங்களா?
மா புட்டு சுத்துறாங்க, எல்லாம் செய்யறாங்க.
சுத்துறாங்க, கேச்சரி செய்யறாங்க, இட்லி சுட்டு போடுறாங்க, வடை சுடுறாங்க, பாதுஷா
டேய், யார் பாடு பாதுஷாடா பாவி.
பாதுஷா. பொம்பளைக்கு வயசு வந்தா மட்டும் இதெல்லாம் ஆக்கி வச்சு போடுறாங்களா? ஆம்பளைக்கு வயசு வந்தா ஏன் விட்டுறாங்க?
என்ன செய்யணும்?
ஒரு குவார்டர் ஒரு கோழி பிரியாணியை தந்து வைக்க.
அடா பாவி. டேய்,
வயசுக்கு வந்து ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதே இருந்துங்க.
ஏ
என்ன படுத்து பொண்ணு வீட்டுக்காரன் வந்து பாக்குறான், பாக்குறான், கம்முன்னு போய் நிற்கிறான்.
ஏ ஏ
மறுபடியும் வந்து பாக்குறான், பார்த்துட்டு கம்முன்னு போய் நிற்கிறான்.
ஏ
ஒரு வேளை ஆள் குலமாக இன்னும் கல்யாண வயசு வரல பொழுது அப்படின்னு பார்த்து பார்த்து போறாங்க.
வரல பொழுது ஏ ஏ ஏ
கடைசியா ஒரு பொண்ணு வீட்டுக்காரன் வந்தா ஐயா, பார்த்த உடனே மாப்பிள்ளை புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பொட்டுன்னு கல்யாணத்தை முடிச்ச பாரு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
மாப்பிள்ளை புடிச்சுக்கிட்டு சொன்ன உடனே கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
அதான் பாவிங்க.
2 நாள் தள்ளி போட்டா வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு.
ஏ
இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே மெரு ஒண்ணு போவாங்க பாரு.
மருவு. ஆமா, ஒண்ணு போவாங்க.
அது
என்ன போவாங்க?
ஏண்டா மெரு ஒண்ணு போவாங்கடா.
மருடா, மருவுல போவாங்கடா.
பொண்ணு விட்டு ஒரு 3 நாள், பிள்ளை விட்டு ஒரு 3 நாள்.
அதான் எங்க வீட்டு ஒரு 3 நாள், மாமியார் வீட்டு ஒரு 3 நாள். எங்க வீட்டு 3 நாள் சிறப்பா முடிஞ்சு வச்சுக்க.
ஏ ஏ ஏ
மாமியார் வீட்டுக்கு நேரம் கிளம்பிட்டேன். முதல் நாள் வடை பாயசால தடவை கூட நான் விருது.
நடந்துச்சு.
ரெண்டாவது நாள் கறி கஞ்சி.
ஏ அது என்ன கறி கஞ்சி? கறி குழம்புன்னு சொல்லண்டா. என்னடா மறைக்கிற?
உண்மைதான் ரெண்டா
ஏய் உனக்கு முடியலடா, ஆட்டத்தாடனா அடக்கலாம், முடியலடா.
என்னடானே? என்னடா?
அவன் ஃபாரின் போகணுமா இப்போ? அதான் கறி விருந்துங்க. 2 நாள் சிறப்பா முடிஞ்சது. எங்க மாமனார் பார்த்தாரு, என்னடா சாப்பிட்டு சாப்பிட்டு மறுப்புல வீட்டுல இருக்கிறாரு, கடை கல்யாணம் முடிஞ்சா கோயிலுக்கு போலன்னு போவாங்க இல்லையா, அதனால கோயிலுக்கு போலாம் போலாம் அப்படின்ட்டு என் மாமியார் என்ன கூப்பிட்டாருங்க.
ஆமா.
எந்த கோயிலுக்கு போட்டு மாமா அப்படின்னு கேட்டேன். நம்ம திருப்பதி எருமால போய் தரிசிக்கலாம்.
டேய், பெருமாள்ரா பாவி, நீ தானே மாத்திர.
அதே மாத்திட்டாங்களா? ஏன் மாதிரி பேசுற?
பாபா வருதா இல்லையா?
கோவம் வந்தா குசு வரும், குசு வரும்.
ஏய் குச்சிடா.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
சரி
உச்சா வரும் உனக்கு.
பாவி, சொல்லுடா, சொல்றா சொல்றா.
சரி திருப்பதி போலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏ
பைக்கெல்லாம் எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்ட் போனாங்க. பஸ் ஏற்றா பஸ் சித்தூர் தாண்டி போயிட்டாக்குது.
ஏ
அந்த இடத்துக்கு கண்டக்டர் டிக்கெட் வாங்கின்னு வராரு.
ஏ
மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டாரு, மொத்த செலவு மாமனார் பார்த்து போறாரு, நான் கம்முன்னு போறேன்.
ஏ நீ போற.
புது மறுப்பு லேச்சா மொத்த செலவு மறுப்புல பார்த்து போறான் அப்படின்ட்டு என் மாமனார் கம்முன்னு வர்றாரு.
அவரு வராரு.
என் மூஞ்ச மாமனார் பார்க்கும், மாமனார் மூஞ்சி நான் பார்க்கும், எங்க ரெண்டு பேரும் மூஞ்சி கண்டக்டர் பார்த்து நின்னுங்கிறாரு.
நின்னுங்கிறாரு. டிக்கெட் வாங்கலையே.
டிக்கெட் வாங்கலையே அப்படின்னு கோவம் வந்துச்சு. அவர்கிட்ட கம்மியாச்சு வயிற்றுக்கு சோறு துண்டியா நாஷ்டா பண்றேடா, என்ன பார்த்தா யாரா என்னடான்ற.
என்னடா? யாரா?
டேய் தள்ளி அடிக்கிறா, தள்ளி போய்
என்னடா யாரும் ஓத்தா
என்னது
வாங்கடா.
பாவி, யாரும் ஓத்தான்றா எப்படிடா சொல்லலாம்?
என்ன யாரு உன்னையா கேக்குறா? நீ யாரு? நீ என் சாமானாச்சே நான் எஜமா உன்னை போய் சொல்லுவேன்.
எஜமான்டா.
பஸ்ல டிக்கெட் எடுக்காது யாரு?
யார் நீங்க?
அப்ப எங்களுக்கு தான் கேக்குறாரு கட்டிட்டு.
ஓ உங்களையா? சொல்றா
துட்டு இல்லாத கம்யூனிட்டி ஏன்டா பஸ்ல ஏறுனே அப்படின்னு பொலார் பொலார் நாள் கொடுத்து நடுவழியில இறக்கி விட்டான். மணி 12 மணி 50 நிக்கிறேன் நானும் என் மாமனாரும்.
பாவிங்க.
அப்பதான் மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
என்ன வேலை?
இந்த நடப்பாதியா திருப்பதி போவாங்க பாரு, நடப்பயணமா அது மாதிரி போய் பகவானை தரிசிக்கலாமே அப்படின்னு பேசிட்டு முடியாது.
ஆமாண்டா.
ரெண்டு பேரும் கிளம்புனா ஐயா.
போனீங்க,
வெடிக்காலம் 5 மணிக்கெல்லாம் திருப்பதி போயிட்டோம். 6 மணிக்கெல்லாம் சாமி பார்த்தாச்சு, நல்ல தரிசனம்.
பார்த்தாச்சு,
சாப்பிட்டு மலை இறங்கி கீழே வந்தா பஸ் எடுத்துக்கிச்சு.
பசி. ஆமா, எடுக்கதான் செய்யும்.
நட்டியே போடுமே பஸ் எடுத்துக்கிச்சு. பாக்கெட்ல கை விட்டா வெறும் 5 ரூபாய் தான் இருக்குது. 5 ரூபாய்க்கு ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்டா பைசா இருக்குமா?
அடங்காது.
அதனால என்ன பண்ண, சரி வாய் காய்ச்சி வெத்தலை பாக்காது போடுமே அப்படின்ட்டு கடைக்கு போனாங்க. 5 ரூபாய்க்கு கடைக்காரன் கொடுத்தேன். கடைக்காரர் 5 ரூபாய்க்கு 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தாரு. அது எட்டாவது என் மாமனார் கொடுத்துட்டு அது கூட தொட்டு நாக்குவாங்களே
கொடுத்தாரு. ஏய் சுண்ணாம்புடா, சுண்ணாம்பு.
சுண்ணாம்புடா.
சுண்ணாம்பு. அது போய் கடைக்காரன் கேட்டேன், பையா பையா வெத்தலை பாக்கு தான் துட்டு கொடுத்து வாங்கணும், சுண்ணாம்பு துட்டு கொடுத்து வாங்கத்தாலே அது ஒரு டப்பால இருக்குது, நீ வாரிமோ அப்படின்னாரு.
கடைக்காரர் சொல்லிட்டாரு.
நான் தான் ஆத்திர முடிச்ச நாயாச்சே, எது வந்தாலும் அதிகமா இருக்கணுமே, போனோமோ சுண்ணாம்பு வராது.
அட பாவி. உமா சுண்ணாம்பு.
வந்து பாக்குறேன் என் மாமனார் வெத்தலை பாக்கு பிரிச்சு வச்சுக்கிறான். 2 வெத்தலை 2 பாக்கு எனக்கு, 2 வெத்தலை 2 பாக்கு என் மாமனார்.
மாமனாருக்கு.
எனக்கு உடனே கோவம் வந்துச்சு, நீ தான் வெத்தலை பாக்கு பிரிப்பியா, நான் பிரிக்கிறேன் பா சுண்ணாம்புட்டு. இம்மா சுண்ணாம்பு என் மாமனார், இம்மா சுண்ணாம்பு எனக்கு.
உனக்கு.
போட்டு 2 பேரும் ஆடு தயம் மொல்றோம், கதையா மொல்றோம்.
அட பாவிங்க.
சித்திரை மாசம் கத்திரி வெயில், நாக்கு வெளியே தள்ளி போச்சு, வாய் வீங்கி போச்சு, மூஞ்சி இந்த பெருசாகி போச்சு. 2 பேரும் 4 கால் பாசல்ல வெயில்
நாய் மாதிரியா?
நாய் மாதிரி நின்னுங்கிறோம். அந்நேரத்துக்கு ஒரு நாய் ஒண்ணு அந்த வழியா போச்சுங்க. போன நாய் சும்மா தானே போனோம், போன நாய் சும்மா தானே போனோம்.
எப்படி போச்சு? யார் யார் நாயா?
போன நாயே
அப்படி சொல்லு. ஏன் கை பாவனை எப்படி வருது?
என்ன கை வாங்கின வீடியோ கை வாரத்தில் என்ன வராத பண்ண அது எங்களை மாதிரியே நாக்கு தொங்க போட்டு போகுது ஐயா.
சொல்லு சொல்லு.
எங்க இருக்கும் எங்க கோவம் வந்துச்சு, என்னடா இந்த நாய் நம்மளை வெறுப்பாத்துக்கா இந்த மாதிரி நாக்கு தொங்க போடும் போதா, சரி நம்மள மாதிரியே இதுக்கு ஏதோ வியாதி பழுக்குது, இது பின்னால போனா நமக்கு மருந்து கிடைக்குமே அப்படின்னு நாய் பின்னாலே மாமனார் என் மாமனார் பின்னால நானும் 3 பேரா போய்ங்கிறேன் ஐயா.
ஆமா, என்ன சொல்லு?
போன நாய் சும்மா இல்லை, நேரா வேலிக்கத்தான் தோப்புக்கு போச்சு. அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் அர்ஜென்டா உக்காந்து எழுந்து போறான் போலுக்கு. அவனுக்கு என்ன அவசரமோ தெரியல, எழுந்து போனானே இந்த நாய் சும்மா இருக்கக்கூடாது, நேரா போய் மோந்து பார்த்துட்டு சல சலாச்சு ஒய்யால நாய் நாக்கு உள்ளே இசிச்சு.
இஸ்திரிச்சு உன் மாமனாரு.
இத பாத்துக்கு நேரம் தான் என் மாமனார், அட்டாடே இதுக்கு இதான் வைத்தியம் பொழுது, நாய் தெரிஞ்ச வைத்தியம் கூட நமக்கு தெரியலையே அப்படின்ட்டு என் மாமனார் போய் சல சலானா பாரு, என் மாமனார் நாக்கு உள்ள இசிச்சு.
என்ன அதுவும் போயிடுச்சு.
இத பாத்துக்கிட்டே நின்ன, என்னடா நாய் நாக்கு உள்ள இசிச்சு, மாமனார் நாக்கு உள்ள இசிச்சு, இதுக்கு இதான் மருந்து பழுகுது அப்படின்னு மூணாவது நான் சுத்தமா துவச்சி எடுத்துட்டேன்.
பாருங்க,
வாய்க்கு எதுவா போச்சுங்க, நாக்கு உள்ள இழுத்துக்கிச்சு, மூஞ்சி வீங்கி போயிட்டு போறியா, மொத்தம் சரியா போச்சு. நானும் என் மாமனாரும் பேசிக்கிட்டு வரோம்.
என்னன்னு?
மாமனார் மாமனார் ஏதோ திருப்பதிக்கு வந்தோம், வந்த இடத்துல நீ நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டோம், மண்ணை துணியோ மறை துணியோன்னு சொல்லுவாங்க, அதனால வீட்டுக்கு போய் மொண்டாச்சாண்டி நீயும் சொல்லாத, என் மொண்டாச்சான நானும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணி நேரா வீட்டுக்கு வந்தேங்க.
நானும் சொல்லல.
என் மொண்டாட்டி என்ன பண்ணா, திருப்பதிக்கு போன மாமா சீக்கிரம் வருவாரு அப்படின்னு வாட்சி நின்னுங்கிறான். நான் பண்ண மாமா திருப்பதிக்கு போன நல்ல தரிசனமா, பகவானை பாத்தியா அப்படின்னா, நல்லா பார்த்துட்டு எந்த குறையும் இல்லை, நல்ல தரிசனம் தான் அப்படின்னு. என்னையா கை வீசின்னு வந்துக்கிற லட்டு கிட்டு வாங்கிக்காதியா அப்படின்னா, திருப்பதி போனா லட்டு வாங்கி உங்களுக்கு என்ன தெரியாது.
ஆமா.
நான் என்ன சும்மா இருக்கக்கூடாதா? ஐயா ஐயா துட்டு இல்லை, நானே நடப்பயணமா போய் சாமி பார்த்துட்டு வந்தேன், லட்டு ஆகுது நாடாவது வாங்கியாவது ஆகுது அப்படின்னு மாதிரி என் மொண்டாட்டி வாய் வச்சு சும்மா இல்லாத, நீ மட்டும் பீ துண்டுறமே துட்டு வந்துட்டியா அப்படின்ட்டான்.
என்ன செய்தா?
இந்த மாமனார் சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு போய் பொண்ணாண்ட மீடியா சொல்லிட்டுக்கிறானே அப்படின்னு எனக்கு மனசு தாங்கல. நான் சும்மா இருக்கக்கூடாதா? நான் மட்டும் துண்ணடி உங்க ஒப்பனும் சேர்த்து தாண்டி துண்ணான். கட்சியில அது துண்ண கதையாகி போச்சு என் கதை.
என்ன அப்படின்னு என்னடா காலதாமதம் தான் கட்டுக்கதையெல்லாம் அளக்குறீங்க? என்னடா தலைவர?
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன், பலான்னு குத்துருந்தாங்க.
யாரு உங்க அத்தா? யார் உங்க அத்தா?
என்ன மேல கை வச்சுனா பலான்னு அடிச்சிருந்தாங்க.
யார் உங்க அத்தா? ஏன் அடிக்க மாட்டேன்?
என் குடும்பத்திலே நான் ஒரு மென்டல் மாதிரி நான்.
மென்டலா?
ஆமா,
மென்டல்னா லூசா நீ? அடா பாவி. சரி சரி.
எங்க அப்பாவே 4 பேரும் அடிச்சுக்கிறேன்னா பாத்துக்கோ.
ஏன்டா பாவி?
என்ன வாய் வச்சுக்கிட்டு மேல பலவான்னு பேசாதா?
சும்மா
என்ன சும்மாடா
மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு. டேய், என்னடா யாரு வாய?
ஐயோ ஓஹோய்,
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னத்த?
வரல
சரி சரி விடுங்க. ஏடா காலத்தாமதம் கட்டுக்கதையெல்லாம் கொட்டி அழைக்கிறீங்க?
விடு மச்சான்.
யார் மச்சான்?
கிச்சா
ஏய் சும்மா இருக்க வேண்டாம்.
அதான் கிச்சா.
ஏய் சும்மா வேண்டாம் பாவி.
சும்மா இருந்தா எப்படியா துட்டு கொடுப்பாங்க?
சரி சரி விடு.
போயிட்டு வரியா? உங்க தாலியா இருக்கும்.
ஏய் ஏய்
நேரம் தெரியல, வீட்டுல சொல்லிட்டு வந்தியா?
ஆமாண்டா, நான் சொல்லிட்டு வந்துட்டேன். ஏய், என்னுடைய மனைவி ஆசை மனைவி Revathi.
Hello, mic testing, mic testing, 1 2 3.
ஏய், ஏன் மைக் ரெடி பண்ணவங்க செக் பண்ணிருக்க மாட்டாங்களா?
ஐயோ நல்லா இருக்குதான்னு பார்த்தேன்டா.
வந்த வேலையை பாருன்னா வந்த காலை பிடிக்கிற.
என்னுடைய மனைவி
ஐயா நாய் மாரி கத்தி நடக்கிறான், அங்க போய் 1 2 3.
யார் நாய? யாரா நாய?
குத்துரு.
யார் நாய?
வாங்க மச்சான், வெயிட் மின் ஏ.
ஏ அறிவு, என்னுடைய மனைவி தேவதையை ஆசையோடு பார்க்கலாம் என்று ஓடி ஓடி வந்தார்.
ஐயா
என்னுடைய மனைவி என்ன கூறிவிட்டார் தெரியுமா?
என்னங்க
தேவலோகத்து மலர்லாம் வைத்து அழுத்து போச்சு.
அடடே,
இப்போது நீங்க பூலோகம் செல்லுங்கள், அங்குள்ள மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து என் கூந்தலில் சூடினால்தான் ஆசை வார்த்தை பேசணும் சொல்லிவிட்டார்.
சொல்லுங்க,
பூலோகத்து மலர் மீது உன் மனைவி ஆசைப்பட்டுட்டாங்க, அதனால என்ன செய்ய போறீங்க?
அதனால பூலோகம் போக போகின்றேன். ஏன் நீங்க வரீங்களா?
என்னங்க நீங்களே விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் போகும்போது எங்களுக்கு பற்றியான வேலை, நாங்களும் பூலோகம் வருவதற்கு தயார்.
அப்படியா?
ஆடி பாடி கொண்டே பார்க்க வேண்டாம்.
அப்படியே போலாமா? எத்தனை இயற்கை என் தோற்றமடா, எத்தனை இயற்கை
எத்தனை மலர்கள் கூட்டமடா,
நாங்க பத்து மலர்கள் நாட்டமடா, மலர்கள் நாட்டமடா, அது உள்ளத்தில்
எத்தனை மலர்கள் தோட்டமடா.
வாழ்க்கை என்பது போராட்டம், அது வாழ்ந்த பின்னே தேரோட்டம்.
வாழ்க்கை என்பது போராட்டம், அதில் தேரோட்டம்.
வாழ்க்கை என்பது தேரோட்டம், அது வாழ்ந்த பின்னே தேரோட்டம். நாட்டுக்கு நாடே கண்ணோட்டம், நாட்டுக்கு நாடே கண்ணோட்டம். இதில் ஏற்படும் ஒரு நாள் போராட்டம்.
எத்தனை மலர்கள் இயற்கைய
பதவி என்பதோ பூங்காட்டும், அது பதவி போய்விட்ட மனவாட்டம்.
வந்துவிட்டால் மனவாட்டம். வாழ்க்கை என்பது
நாட்டுக்கு நாடே கண்ணோட்டம், நாட்டுக்கு நாடே கண்ணோட்டம்.
அது ஏற்படும்.
இதில் ஏற்படும் ஒரு நாள் போராட்டம்.
எத்தனை இயற்கை தோட்டமடா.
டேய் வாங்கடா வாங்கடா.
ஐயா
டேய், பூலோகம் வந்தோம், மலர்களை பறித்தோம், ஆரமாக தொடுத்து விட்டேன்.
ஐயா வந்தோம். அடடா ஐயா, ரவோண்டு கிள்ளி கூட ரவ பூ கூட
ஏண்டா ஏன்?
1 2 3 20 13.
நான்
அது என்ன 20 13?
1 2 3 20 13. இப்படி ஏன்டா 1 2 3 வரும்?
அட பாவி.
இப்படி என்ன 20 13 வரும் அப்படின்னா?
ஆமாண்டா, அது கண்டிப்பா வரும்டா. சரி சரி, என்னுடைய மனைவி ஆசையோடு கேட்டா மலரை நான் கொண்டு வரேன், நீ யாருக்கு கொண்டு வர?
சரி, உங்க மனைவி மலர் கேட்டாங்களே அப்படின்னு மலர் பறிச்சு ஆரமா தொடுத்து நீங்க எடுத்து மாறீங்க.
ஏ
நீ யாருக்குடா எட்டு மாறுற அப்படின்னு என்ன கேக்குற.
ஆமாண்டா.
எங்க அக்கா ஒண்ணு அறுத்துட்டு வந்துருக்குது, அது எட்டு மாற
அடா பாவி பாவி. டேய், ஒக்கா விதவை, அவங்களுக்கு பூ எடுத்து வர நியாயமா இது?
அறுத்துட்டுக்குதுன்னா
அவங்க பூ வைக்க கூடாதா?
அறுத்துட்டு வந்துக்குதுன்னா விதவியா?
ஆமா.
ஏ தகராறு.
என்ன?
ஐயோ, அறுத்துட்டு வந்துன்னா தப்பா நினைக்காதீங்க. ஆம்பியாங்காரன் உயிரோட இருக்கிறான். என் நேரமும் தண்ணி சாப்பிட்டு வந்து போட்டுன்னு போட்டுன்னு அடிக்கிறான். அதனால அவன் தயவு தாட்சணம் வேணாம் அப்படின்னு தாலி கைக்கு அவன் தலை மேல போட்டு தனியா வந்துக்குது.
வாழாமல் இருக்குதா அப்படி சொல்லண்டா பாவி. ஆத்துட்டு வந்துக்குதுன்னு சொல்ற, வாழாம வந்திருக்குது ஆம்பி அவங்கிட்ட இருந்து.
வாழ்ந்துன்னு தாங்குதுங்க, வாழ்ந்துன்னு தாங்குது. ஏங்க வாழ்ந்துன்னு தாங்குது அவன் வீட்டுலன்றேன்.
உங்க வீட்டுல வாழ்ந்தா ஏண்டா கணவன் வீட்டுல இருந்தா தாண்டா அது வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி.
சரி, எங்கனா வாழ்ந்து கிடக்குது.
சரி சரி சரி.
ஐயா
டேய், இவன் மலர் கொண்டு போறான், நீ யாரும் கொண்டு போலியா?
எனக்கு ரவோண்டு கூட.
ஏன்டா அவன் கேக்குற?
ஐயா ரவை கூட.
ஏய் ராம வேணாண்டா, மைதா வாங்கிக்கோ.
அது அது இல்லை மச்சான், எங்க ஆயா ஒண்ணு குளிர் பிடிச்சிக்கின்னு திண்ண மேலேயே படுத்துக்குது.
ஆ ஆ,
எங்க ஆயாளுக்கு கொண்டு கொடுக்கலான்னு நான்.
உங்க ஆயா இருக்கிறாளா?
டேய் டேய், அது என்ன வாயை திறந்து அங்க போற?
ஆயா தான் ஆணு வாழ்ந்தாங்க.
ஓல்டு சரக்கு.
டேய், உங்க ஆயா பூ வைக்கிற? அது மாதிரி வயசாது பூ வைக்கிற வயசா? சரி, தாத்தா இருக்காரா?
ஐயா உங்க தாத்தா தாத்தா.
இருக்காரா? சரி சரி. அப்படி என்றால் மலரை பறித்த உடம்பெல்லாம் வசதியாகிறது.
அப்படியா?
நீராடி விட்டு பிறகு செல்லலாம், வாங்க போகலாம்.
நல்லது.